அகில இந்திய தலைவர், தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் மாநில மையச் சங்கம். தமிழக அரசு இன்றைக்கு நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், அலுவலக உதவியாளர்கள், அடிப்படை பணியாளர்கள் போன்ற பல்வேறு சங்கங்கள் வைத்த மிகப்பெரிய ஒரு கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையினை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவிப்பார் என்று மிகவும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் இன்றைக்கு ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது. மேலும் தமிழக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக கொடுத்த வாக்குறுதிகளில் அரசு பணியாளருக்கு எதையும் நிறைவேற்றாமல் இன்று வரை அப்படியே வைத்திருப்பது இது அரசுக்கு நல்ல தீர்வாக அமையாது. குறிப்பாக ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, பெரு மாநகராட்சியில் பணியாற்றக்கூடிய துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் போன்ற அடிப்படை பணியிடங்களில் இன்றைக்கு தனியார் மயம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் தனியார் மயமாக ஒப்படைக்கப்பட்டிருந்த மதுக்கடை, மணல் குவாரி, கல் குவாரி, போக்குவரத்து துறை போன்ற அனைத்து தனியார் மயத்திலும் இருந்தவையெல்லாம் அரசு மயமாக்கப்பட்டு அரசுக்கு வருவாய் ஈட்டித் தருகின்ற நல்ல சூழ்நிலையை அரசு ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் ஆண்டாண்டு காலமாக அரசு பணியாக சாங்ஷன் போஸ்ட் நிர்ணயிக்கப்பட்ட பணியிடங்கள், அரசு பணியாளர்களாக இருந்தவர்களையெல்லாம் இன்றைக்கு தனியார் மயம், நான் சொன்னது போல துப்புரவு பணியாளர்கள், டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்கள், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள், பண்ணை பணியாளர்கள், பல்வேறு பணியிடங்கள், தொகுப்பூதியம், மதிப்பூதியம், தினக்கூலி பணியாளர்கள், இன்றைக்கு ஒப்பந்த அடிப்படையிலே நியமனம் சேர்க்கின்ற பணியாளர்கள் போன்ற அனைத்து பணியாளரும் சில பணியாளர்களுக்கு வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாகவும் சில பணியாளர்கள் ஆங்காங்கே இருக்கின்ற அரசு அதிகாரிகள் மூலமாகவும் நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த பணியிடங்கள் எல்லாம் இன்றைக்கு தனியார் மூலமாக பல்வேறு திட்டங்களின் மூலமாகவும் மாவட்ட ஆட்சியர் பண்டு மூலமாகவும் சம்பளம் வழங்கப்படுகிறது. இவருடைய எதிர்காலம் என்ன என்ற கேள்விக்குறி எழுந்த காரணத்தினால்தான் பல்வேறு மாநகராட்சிகளில் இன்றைக்கு துப்புரவு பணியாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசு அந்த போராட்டக்கூடிய அந்த நபர்களை அழைத்து பேச்சுவார்த்தையின் மூலம் நல்ல தீர்வு காண வேண்டும். ஆனால் அதை இன்று அரசு செய்திருக்கிறதா என்றால் இல்லை. அடக்குமுறையும் அவரை அடித்து இழுத்து கொண்டு செல்கின்ற நிலையும் தான் காணப்படுகிறது. எனவே இன்றைக்கு தமிழகத்தில் பெரும்பான்மையாக இருக்கின்ற, அதுவும் தமிழகத்திலே மிகவும் வறுமைக்கு கோட்டு கீழே வாழ்கின்ற மக்கள் தங்கள் பிள்ளைகளுடைய படிப்பை படிக்க முடியாமல் பாதியை நிறுத்திவிட்டு தனக்கென்று இருக்கின்ற வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலமாக காத்திருக்கின்ற லட்ச லட்ச இளைஞர்களும் இளைஞர்களுக்கும் வேலை கிடைக்காத சூழல் உருவாகி இருக்கிறது. இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை போன்ற அசம்பாவிதங்கள் நடைபெறுவதற்கு காரணம் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்காமல் இன்றைக்கு அவதியுற்று வருகிறார்கள். என்ன செய்வது, ஏது செய்வது என்ற பல்வேறு சூழல் ஏற்படுகின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் களைய வேண்டிய பொறுப்பு தமிழக அரசுக்கு இருக்கிறது. வாக்களித்த மக்களுக்கு என்பது அந்த மக்களிலே ஒருவராகத்தான் பணியாளர்களும் இருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த பணியாளருடைய வாழ்க்கையை மேம்படுத்துவது அரசின் கடமை. வளர்ச்சி திட்டங்கள் 1000 கொண்டு வந்தாலும் வாக்களித்த மக்களும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதை அரசு நினைத்து பார்க்க வேண்டும் என நாங்கள் வேண்டுகிறோம். எனவே இருக்கின்ற குறைந்த காலத்தில் எங்களுடைய கோரிக்கைகளான அலுவலக உதவியாளர் பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும். அனைத்து துப்புரவு பணியாளர்கள் இன்றைக்கு காவல்துறை, கல்வித்துறை, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை போன்ற பல்வேறு துறையில் பணியாற்றக்கூடிய துப்புரவு பணியாளர்கள், இரவு காவலர்கள் அனைவரையும் நிரந்தரப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கிறோம். அவற்றையெல்லாம் நீங்கள் நிறைவேற்ற தவறும் பட்சத்தில் இந்த பணியாளருடைய மனநிலை எதிர்வருகின்ற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் வாக்களிக்காத சூழல் ஏற்பட்டுவிடும் என்ற எச்சரிக்கையை தமிழக அரசுக்கும் மாண்பு தமிழக முதல்வர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.